பொன்னி இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு சக்தியும் பொன்னியும் வந்து ஒரு இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் அவங்களால பார்க்க முடியல. ஒரு சுவருக்கு அப்புறம் இந்த பக்கம் பொன்னியும் அந்த பக்கம் சக்தியுமா இருக்காங்க. பொன்னி அப்படியே சாஞ்சு உட்காந்துருக்காங்க. அந்த டைம் பார்த்துட்டு அங்கே முத்துக்காளையோட ஆளுங்க வரதை பார்க்குறாங்க தூரத்துலேருந்து. உடனே அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. போய் வந்து ஒரு ரோட்டு வழியாக போயிட்டு இருக்கும்போது வந்துட்டு முத்துக்காளை வந்து மறுபடியும் பொன்னி வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. சக்தி அங்கே ஏதோ சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே போய் பார்க்குறாங்க. ஆனால் யாரையுமே பார்க்க முடியல. சக்தி அங்கேருந்து திரும்பி போயிடுறாங்க. போயிட்டு மறுபடியும் வந்துட்டு அங்கே பொன்னி ஏற்கனவே இருந்த வீட்டில் போய் படுத்துக்கிறாங்க. ரொம்பவே சோகத்தில் உட்காந்துருக்காங்க. இவ்வளோ தேடியும் நம்ம பொன்னியை கண்டுபிடிக்க முடியலையே, நீ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்காங்க. பொன்னி மறுபடியும் அவங்கக்கிட்ட முத்துக்காளைக்கிட்ட மாட்டியாச்சு. முத்துக்காளை சொல்லுவாங்க, பாத்தியா மறுபடியும் ஒன்றை தான் கூட்டிகிட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி மறுபடியும் எழும்பி எல்லாம் அங்கேருந்து இருக்கிற இடங்கள்ல எல்லார்ட்டையும் வந்து விசாரித்து பார்க்குறாங்க. ஆனால் யாருக்குமே தெரியல. இதை பார்த்துட்டு சக்தி ரொம்பவே சோர்வாக உட்காந்துருக்காரு. இதோட வந்து இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.